ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பெண்களுக்கும் தேவைப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தை தாங்க நம்ம சொல்ல போகிறோம். எல்லாத்துக்குமே நம்ம வந்து நல்ல விஷயத்தாக இருக்கட்டும், நம்ம கோயிலுக்கு திடுதிப்புன்னு கிளம்பணும், நம்மளுக்கு வந்து period டைம் வந்து நெருங்கிடுச்சு, நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிறதே வந்து நிறைய பேர்த்துக்கு டவுட்ஸ்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து கோயிலுக்கு போகணும் 10 நாள் இருக்குது, ஆனால் period இப்போ ஆனால் ஒரு 5 நாள் தான் ஆகும், கோயிலுக்கு போக முடியாது அப்படிங்கிற ஃபீல் பண்ணக்கூடிய பெண்களுக்காகவும் இந்த வீடியோங்க. என்னன்னு சொல்ல பாருங்களா, நம்ம வந்து பீரியடை வந்து ஈஸியாக நம்ம வந்து வர வச்சலாம். அது எத்தனை டேஸ்லேருந்து வர வைக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முழுசாக தெரியும். ஓகேங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம அதுக்காக என்ன பொருள் எடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு தான் நம்ம செய்ய போகிறோம், அது என்ன அப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து அடுப்பத்தை வச்சுக்கிட்டு சின்ன பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா ஜீரகம் தான் நம்ம எடுத்திருக்கோம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கோம். ரொம்ப கருகிடக்கூடாது, லைட்டாக வறுப்பட்டால் போதுமானது. சிம்லேயே வச்சு லைட்டாக வறுத்து விடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பொரியுது, நல்லாவே தெரியுது. இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி தாங்க நம்ம வைக்க போகிறோம். நீங்கள் எந்த கிளாஸில் குடிக்க போகிறீங்களோ அது டபுள் மடங்காக நீங்கள் தண்ணியை வச்சு ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு நல்லா சுண்ட விடணும். நல்லா அந்த தண்ணியில் வந்து கொதிக்கணுங்க. இது எப்போலேருந்து செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 25 நாள்லேருந்து நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு, கலரும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி சுண்டிடுச்சு, இந்த அளவுக்கு வந்துச்சு. நீங்கள் 25 நாள்லேருந்து நீங்கள் இது குடிக்க ஆரம்பிச்சிங்கன்னா டக்குன்னு period வந்து சீக்கிரமாகவே வந்துடும். நம்ம வந்து 30 நாள் வரக்கூடியது சீக்கிரமாகவே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ கடைசியாக நம்ம என்ன சேர்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா பனை வெல்லம் தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம எடுத்துருக்கோம். நல்லா தூளாக்கிட்டு இதை நம்ம நல்லா சேர்த்துடலாம். தண்ணியிலேயே சேர்த்துட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். நல்லா கொதிக்க விடுங்க. எந்த அளவுக்கு கொதிக்குதோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்திங்கன்னா கொதிக்க நிப்பாட்டியாச்சு. இப்போ நல்லா ஆறட்டும். ஆறிட்டு நம்ம ஒரு கிளாஸில் ஒரு கிளாஸ் தண்ணி, 2 கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நம்ம செஞ்சாச்சு. இது வந்து நைட் டைமில் குடிக்கலாம். நைட் குடித்து காலை period ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் குடிக்கலாம். வெறும் வயித்துல குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக ரிசல்ட் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.